வணக்கம். வெற்றிவேல் ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட். ஒரு நாளைக்கு ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது ரொம்ப சோகமாக வந்தான். அம்மாக்கெல்லாம் பார்த்த உடனே தெரியும்ல பசங்க சோகமாக இருக்காங்களா ஹாப்பியாக இருக்காங்களான்றது. அதே மாதிரி வெற்றிவேலோட அம்மா பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏண்டா வெற்றி இன்னைக்கு உன் மூஞ்சி ரொம்ப வாட்டமாக இருக்குது, என்னாச்சு, பசங்களுக்கு ஏதாவது சொன்னாங்களா, சண்டை போட்டாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு உடனே வெற்றி சொல்கிறான், வீரகுமார் இருக்கான்லம்மா என் கிளாஸில், அவன் என்னை பார்த்து நீ சோளத்தட்டை நான் மூங்கில் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா என்னம்மா சோளத்தட்டைனா என்ன, மூங்கில்னா என்ன, ஏன் அவன் அப்படி என்ன சொன்னான், எனக்கு அது தெரியவே இல்லை, அதனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொன்னான். உடனே வெற்றியோட அம்மா சொன்னாங்க, அது ஒன்றும் இல்லை, சோளத்தட்டைன்னா அப்படி நடு நடு நடுன்னு உயரமாக வளரும், ஸ்ட்ராங்காக இருக்காது, வளையும், ஈஸியாக அதை ஒடிச்சிடலாம். ஆனால் மூங்கில் அப்படி இல்லை, அதுவும் உயரமாக வளரும், ஸ்ட்ராங்காக இருக்கும், உடைக்க முடியாது. இதுதான் வித்தியாசம். நீ வீக்காக இருக்கன்றத அவன் அப்படி சொல்லியிருக்கான், நீ அதுக்காக கவலைப்படாத வெற்றி அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. உடனே வெற்றி கேட்குறான், அம்மா நானும் மூங்கில் மாதிரி ஆகணும்னா நான் என்ன பண்ணணும், என்னை மூங்கிலா மாற்று அப்படின்னு. அந்த சின்ன பையன் தானே அவன், உடனே அவன் ரொம்ப இன்னசென்ட்டாக கேட்குறான், நான் சோளத்தட்டையாக இருக்க வேண்டாம், ஏன்னா நீ மூங்கிலா மாற்று அப்படின்னு அவன் அம்மா கிட்ட கேட்குறான். வெற்றியோட அப்பா ஆஃபீஸ்லேருந்து வராரு, இதெல்லாம் கேள்விப்படுறாரு. பட்டுட்டு உடனே சொல்கிறாரு, இந்தப்ப நீ மூங்கிலா மாறுறது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, நான் உன்னை மாத்துறேன் சரியா, நீ அதுக்காகலாம் கஷ்டப்படாத, மனசு ஒரி பண்ணாத, நான் சொல்கிறத முதல்ல நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நீ திருப்பி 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 இன்னைக்கு ஃபுல்லாக உன் மைண்டில் அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓகே, ஒரு விஷயம் நம்ம செய்யணும், சக்ஸஸ் ஆகணும்னா முதல்ல தேவையானது தன்னம்பிக்கை. அது நீ ஒன்றை நம்பணும், என்னால் முடியும், நான் ஜெயிக்க முடியும், என்னால் ஜெயிக்க முடியும். இதை நீ திருப்பி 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 இன்னைக்கு ஃபுல்லாக நீ மனசில் சொல்லிக்கிட்டே இரு. அவனை தூக்கி குப்பையில் போடு, அவனை யோசிக்காத, நிம்மதியாக போய் தூங்கு. காலையில் ஆறு மணிக்கு எழுந்துரு, உனக்கு நாளையிலேருந்து மூங்கிலா மாறுறதுக்கான ப்ராக்டிஸை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆகா நம்ம மாற போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தில் அந்த வெற்றி போய் படுத்து நிம்மதியாக தூங்குனான். காலையில் அப்பா சொன்ன டயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு ரெடியாக இருந்தான். அப்பா வந்தார், பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போனார். போயிட்டு ரெண்டு ரவுண்டு கிரவுண்டை ஃபுல்லாக ஓட விட்டார், ஓடிட்டு வா அப்படின்னு ரெண்டு ரவுண்டு ஓடணும். அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் குளிச்சு சாப்பிட்டு அன்னைக்கு படிக்க வேண்டிய பாடங்களெல்லாம் படிக்க வச்சு அப்பாவும் கூட உக்காந்து அவனுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப்பெல்லாம் பண்ணி டவுட்டெல்லாம் கிளாரிஃபை பண்ணி படிச்சுட்டு அவன் ஸ்கூல் போயிட்டான். அப்பா ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஈவினிங் வந்தாங்க.
அப்பாவும் கொஞ்ச நாள் சீக்கிரமாக வந்தார். மறுபடியும் கிரவுண்டுக்கு கூட்டு போனார். ரெண்டு ரவுண்டு ஓடு அப்படின்னு ஓட வச்சார். பேஸ்கெட் பால் ப்ராக்டிஸ் எப்படி போடணுன்றதை அவனுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அவனுக்கு பேஸ்கெட் பாலும் ட்ரெயின் பண்ணினார் ஈவினிங்கில். இவனும் ரொம்ப ஆர்வமாக வெற்றியும் கற்றுக்கிட்டான். இது தொடர்ச்சியாக தினமும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையில் எழுந்திருப்பாங்க, அப்பாவும் கூட போவாங்க. ரெண்டு ரவுண்டு கிரவுண்டை சுற்றி ஓடுவான். வந்து அவன் சப்ஜெக்டெல்லாம் படிப்பான், ஸ்கூலுக்கு போவான். ஈவினிங் வருவான், கிரவுண்டுக்கு போவான், ரெண்டு ரவுண்டு ஓடுவான், பேஸ்கெட் பால் ப்ராக்டிஸ் பண்ணுவான். வீட்டுக்கு வருவாங்க, ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து படிப்பாங்க. அப்பாவும் கூட உட்காந்து ஹெல்ப் பண்ணுவார், சாப்பிட்டு தூங்குவாங்க. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மிட்டமில் டென்த் ரேங்க் வாங்கின வெற்றி குவார்டர்லியில் தேர்ட் ரேங்க் வந்தான். எல்லாருக்கும் ஆச்சரியம். அவனுக்கு இப்போது பயங்கர கான்ஃபிடென்ட்டு. அம்மாம்மா என்னால் பத்துலேருந்து மூணுக்கு வர முடியும்னா மூணுலேருந்து ஃபஸ்ட் ரேங்க் வர முடியாதா, ஹாஃப் இயர்லியில் நான் தான் ஃபஸ்ட்டு வாங்குறேன் அப்படின்னு பயங்கரமாக அவன் வந்து எஃபர்ட் போட ஆரம்பித்தான். அவனுக்கு கான்ஃபிடென்ஸ் நல்லா பில்ட் ஆகிடுச்சு. கான்ஃபிடென்ஸ் மட்டும் பில்ட் ஆகலை, அவன் டெய்லி அவங்க அப்பா கொடுத்த ப்ராக்டிஸு கிரவுண்டை ஓடி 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 அவன் ரன்னிங்கில் எக்ஸ்பர்ட் ஆகிட்டான். எங்கே ரன்னிங் காம்படிஷன் இருந்தாலும் இவன் போயிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸு கப்படிச்சிட்டு வர ஆரம்பித்தான். அதனால ஸ்கூலுக்கும் பெருமை. இப்போ யாரெல்லாம் இவனை பார்த்து கிண்டல் பண்ணினாங்களோ, சொல்லத்தட்டேன்னு சொன்னாங்களோ, எப்படிரா இவன் திடீர்னு இவ்வளோ ஒரு சாம்பியன் ஆகிற அளவுக்கு கப்படிக்கிற அளவுக்கு வந்தான் அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். அவனை கிண்டல் பண்ணினவங்களாம் இப்படி அவனை பார்த்து பெருமையாக பார்க்குற அளவுக்கு எல்லாரையும் மாற்றிட்டான் வெற்றி. அவனை யாரெல்லாம் சோளத்தட்டன்னு சொன்னாங்களோ அந்த வீரகுமார் முதற்கொண்டு அவனை வந்து அப்ரிஷியேட் பண்ணி கங்க்ராச்சுலேட் பண்ணி வாழ்த்திட்டு போனான். இந்த கதையை படிக்கும்பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எத்தனை பேர் சொன்னாலும், இந்த ஒரு டைலாக் கூட வரல, உலகமே சொன்னாலும் அதை நீ நம்பாத, நீ நினைக்கிறது தான். உன்னால் முடியும்னு நினச்சா உன்னால் முடியும். அடுத்தவங்க சொல்கிறத நீ காது கொடுத்து வாங்கி மனசில் ஏற்றுக்காத. கெட்ட விஷயமா இருந்தால், நெகட்டிவாக இருந்தால், நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக வாங்கணும், மண்டையில் ஏற்றிக்கணும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். உன்னை பற்றி யாராவது நெகட்டிவாக சொன்னாங்க, உன்னால் முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அதை நீ நம்பாத. நீ நினைக்கிறது தான். என்னால் முடியும்னு நினச்சா உன்னால் நிச்சயமாக முடியும். அதுக்கு முதல் விஷயம் தன்னம்பிக்கை, இன்னொன்று பேரண்ட்டோட சப்போர்ட். ஸோ இது ரெண்டும் வெற்றிக்கு கரெக்டான நேரத்தில் கரெக்டான விதத்தில் கிடைச்சதுனால அவன் இப்போது சோளத்தட்டையாக இல்லாமல் மூங்கிலாக மாறினான். நம்ம இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க நிறைய படிக்கிறாங்க, நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், நிறைய படிக்க வைக்கிறோம். ஆனால் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்றது நம்மளை கம்பேர் பண்ணும் பொழுது அவங்களுக்கு கம்மியாக இருக்கோ அப்படின்னு தோணுது. எதனால எனக்கு அப்படி தோணுதுன்னா, நம்ம வளரும் பொழுதெல்லாம் கஷ்டப்பட்டு பட்டு வந்தோம், இல்லை கஷ்டத்தை பார்த்து பார்த்து வளர்ந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம குழந்தைங்க படக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவங்க எதிர்பார்த்தது பார்க்காதது எல்லா விஷயம் ஃபுல்ஃபில் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த நோன்ற வார்த்தையை அக்செப்ட் பண்ணுற ஒரு மைண்ட் செட் இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால நிறைய நம்ம இன்சிடென்ட் எல்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் தன்னம்பிக்கை படிப்போடு சேர்த்து பேரண்ட் நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு தன்னம்பிக்கையையும் சேர்த்து சொல்லி கொடுத்தோம்னா அவங்க ஜென்ரேஷனும் நல்லா இருக்கும் அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.